வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்க வாக்கில் ஓட்டி தூக்குறாங்க. நமக்கு வேறு இங்கேருந்து பார்த்தா எதையாவது உரசிருமோன்னு பயமாக இருக்குது நண்பா. ஆமாம், வேலை டைமில் ஏதாவது உரசிருச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்காக போயிடும். ஓய் போது விடுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தட்டு வேணுமேன்னு சொல்லி மாட்டுக்கு உடச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி உடைக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு வச்சுங்களேன். அதாவது இப்போ உடச்சி வந்து பொட்டியில் வச்சுட்டிங்களா, பொட்டியில் வச்சதை பார்த்தீங்கன்னா அது பொட்டி மேட்டில் நிறுத்தி இதை வண்டி நம்ம வண்டியை பள்ளத்தில் நிறுத்தியும் தள்ளி விட்டோம்னா டக்கு டக்குன்னு சோளம் வெளியே போயிடும். அப்படியே பொட்டியில் போகாத மாதிரி ஊசி வச்சிருந்து தூக்கி உடையலன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போயிடும்னு வச்சுங்களேன். உங்களுக்கு இது வேலை கம்மி நண்பா, ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி இது வந்து மேலே கொட்டி தள்ளி விட்ற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தள்ளி விடுங்க. அது காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் இப்படி தள்ளி விட்டு குப்புன்னு போய் முன்னாடி லோட் ஆகிடுச்சு, இப்போ க்ரெஷர் கடி லோட் ஆகிடுச்சு நண்பா. ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்படி வந்து உடச்சு விடலன்னு பார்த்தீங்கன்னா தான் அங்கே சோளம் கொட்டுனது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சோளம் கொட்டுனது. அந்த பெல்ட்டு தான் நண்பா மாற்றிருக்குது. இந்த பெல்ட்டு ஒரு சோளம் கொட்டல பாருங்க. சோளம் வந்து பாருங்க நீட்டாக இருக்குது. நம்ம வண்டியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நமக்கே பொறாமையாக இருக்குதுல்ல. சரி, நாம் இங்கே உட்காருவோம். தேடுதப்புன்னு நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஏன் அவ்வளோ ரிஸ்க்கு? இங்கே இருந்தால் டப்புன்னு ஆஃப் பண்ணிடலாம் நண்பா. தாத்தா வேற வேட்டி தான் கட்டியிருக்கிறாரு, துண்டு தான் கட்டியிருக்கிறாரு. வேட்டியை கட்ட சொன்னான்.
சரியான சோளம் இங்க பாருங்க, வாரி தள்ளுது. இங்கே பாருங்க எங்கள் அப்பாவை தள்ளி விடுறதுக்கு மம்டிலாம் எடுத்து தராரு. மோசமான ஆளாக இருப்பாராட்டிருக்குது எங்கள் அப்பா. லக்கிமிட்டிக்காரனுங்களுக்கு எப்படியெல்லாம் மண்டை மூளை வேலை செய்யுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி யாராவது அடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. செல்லில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ குவாலிட்டிலாம் கொஞ்சம் நிறையா மாற்றிருக்கிறேன். அது எப்படி இருக்குது அப்படி இதை வேற மரத்துக்கிட்டே இருக்குது போ மேலே இங்கே மரத்துக்கு. செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டியெல்லாம் நிறையா மாற்றிருக்கேன். வந்துருச்சா மறுபடியும்? எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னங்க கொடுமை, நம்ம காட்டில் மட்டும்தான் சோளமே இருக்க மாட்டேங்குது. இது வந்து பாருங்க, 5 நிமிஷம் கூட ஓடி இருக்காது. அப்புறமா டைம் பார்க்குறேன் எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுங்குள்ளே பார்த்தீங்கன்னா 8-9 மூட்டை நம்பிடுச்சு. ஏணியில் கீது சக்கை நம்பிட போகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏணியில் போய் சக்கை முட்டை அளவுக்கு நம்பினுச்சுன்னா அப்புறம் ஏணி உடஞ்சி போயிடணும்பா. தலைவருக்கு அவ்வளோ உசுறு மேலே அவ்வளோ கெட்டி, அவ்வளோ பயம். அந்த ஒத்த காலை வெளியே வச்சவர் தான் இன்னும் உள்ளே எடுக்கவே இல்லைங்களே.
அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷம் தான் நண்பா ஓடி இருக்கும். 10 நிமிஷம் கூட பார்த்தீங்கன்னா ஓடி இருக்க வாய்ப்பே இல்லை. கிடு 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 கிடுன்னு அள்ளி தள்ளிட்டாங்க. ஒரு பொட்டி மேலே கூம்பா குப்பை போட்டு கொண்டு போகிற மாதிரி போட்டிருந்தாங்க, போட்டு தள்ளிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. சோளம் பாருங்க, அதுக்குள்ளே 10 மூட்டை ரெடி. ஓகே நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. ஓகே பாய். நண்பா, பொட்டிக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இனிமேட்டு ஏதாவது பொட்டி வித்த வேலை காட்டும். இனிமேட்டு டைம் பாருங்க, எல்லா ஆளுங்களுமே அள்ளி அள்ளி தான் போட்டாகணும், வேறு வழியே இல்லை. ஆஹா, யாருக்கிட்ட எல்லாம் சரியான ஃபாஸ்ட் ஒர்க்கராக இருப்பாங்களா இருக்குது. எல்லாம் குப்பு குப்புன்னு வர்றாங்க. இங்கே பாருங்க, இங்கே 4 ஆள், அங்கே 3 ஆள். ஐயோ அப்பா, இப்படியெல்லாம் போட்டு உடச்சிட்டு. இவர் தான் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட செல்ல பையன் குட்டி பெண். எங்கே போனாலும் வண்டி கூடயே வந்துடுது நண்பா. உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி செல்ல பிராணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்பா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கோவில் தான் போட்டிருக்கேன். அதாவது 50 ஹெச்பியில் வேலை செய்கிற மாதிரி. அதே மாதிரி 14 RPM தான் வச்சுருக்கிறேன். 14. தலைவர் முன்னாடி கொட்டுறதை பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது. அங்கே பாருங்க, கப்புனுக்கு இது உள்ளே வாரி விட்டாருன்னா வம்பா போயிடும். அவர் நிற்கிற ஸ்டைலாக பாரியா. ஓகே நண்பா, பாய். மறக்காம மறக்காம சொல்கிறேன், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே பாய்.